Hi friends, welcome to Ramya Sree vlog. இன்றைக்கி நம்ம சூப்பராக நல்லா கம கமன்னு வாசனையோட வீடே மணமாக இருக்கிற மாதிரி ஒரு சாம்பார் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். அவ்வளோ டேஸ்டியான அருமையான சாம்பார் எப்படி செய்கிறோம் என்ன செய்கிறோன்னு பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி செய்கிறேன் என்ன செய்கிறேன்றது உங்களுக்கு புரியும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் குக்கர் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் வந்து கொதிக்க வச்சு போடுறேன். சீக்கிரம் வேலை ஆகணுன்ட்டு கொதிக்க வச்சு போடுறேன். அதில் மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள்லேயே மஞ்சள் போட்டு தான் அரைச்சிருக்கோம், கொம்பு மஞ்சள். அதனால் மஞ்சள் தூள் அதிகம் தேவையில்ல. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து சாம்பாரில் போட்டு செஞ்சோம்னா குளிர்ச்சியும் கொடுக்கும். அது ஒரு டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு வரும் சாம்பாரில். வெந்தயம் போட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு வரும். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயம் நான் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பூண்டாக எடுத்து உரிச்சிட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இதில் போட்டு வேக வச்சுக்கலாம். பருப்போட கூட சின்ன வெங்காயம் போட்டு வேக வச்சு பாருங்களேன், சாம்பார் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் இந்த நூக்கல் சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுலேயும் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு வைக்கிறதுனால இன்னும் ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டு வந்து ருசி அது வந்து அதிகமாக வரும் நமக்கு. துவரம் பருப்பு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு வச்சுருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம். நமக்கு சாம்பார் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு கழுவிட்டு போடுங்க, கழுவாமல் அப்படியே போட்டுறக்கூடாது. போட்டுட்டு இதுக்கு தக்காளி தேவையில்ல, தக்காளி இல்லாமல் சாம்பார் இது. தக்காளி போ நூக்கல் சாம்பாருக்கு தக்காளி போடணும்னு அவசியம் இல்லை. தக்காளி இல்லாமல் வச்சு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக. பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது அப்பளம் வறுத்த வானல் தான். அதே எண்ணெயில் எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தது, வேறு எண்ணெயில் ஊற்றி வச்சுட்டு பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது அப்பளம் வறுத்த வானல், கருப்பாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அப்பளம் வறுத்தது சுற்றிரும் அப்படியே லைட்டாக செவந்துடுச்சு. அதில் வந்து நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதை போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு இப்போ போட்டு தாளிக்க தேவையில்ல, கடுகு நம்ம லாஸ்ட்டாக தாளித்து சாம்பாரில் ஊற்ற போகிறோம். இப்போ வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், கண்ணாடி பதமாக நல்லா வதங்கணும். நம்ம வதக்கி வெங்காயமும் நூற்களும் வதக்கி அப்புறம் குக்கரில் வேக வைக்க போகிறோம். அதனால் இதில் கொஞ்சம் ஒரு முக்கால் பதமாக வதக்கிக்கலாம்.
அதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நூக்கல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம அந்த தோ நூக்கல் வந்து மேலே தோலை வந்து நம்ம அந்த ஃபீ ஃபீலர் இருக்கு இல்லைங்களா, அதால் எடுத்துடணும். அது இல்லைன்னா கத்தியால் கூட நம்ம தோலை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போது இந்த வெங்காயத்தோட கூட இதை போட்டு நல்லா அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம நூக்கல்லாம் வந்து அந்த தண்ணி வரும், நீர்க்காயின்னு சொல்லுவாங்க, நூக்கல்லாம் நீர்க்காயின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். வதக்கிட்டு நம்ம வேக குக்கரில் வேக வைக்கும்போது சளி பிடிக்காது நமக்கு. இந்த நூக்கல் சாம்பார் வந்து சளி பிடிக்காது. அதனால தான் வதக்கிறது. வெங்காயமும் லைட்டாக வதக்கிட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வேகும், குக்கரில் வந்து டக்குன்னு வெந்துடும். அதனால தான் லைட்டாக வதக்கிட்டு நம்ம நூக்கலும் நல்லா வதக்கிடணும். பாருங்கள், வெங்காயமும் நூக்கலும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நூக்கல் நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். துவரம் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. நான் கரண்டியாலே நல்லா அப்படியே குழச்சி விட்டுட்டேன். அந்த சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் லைட்டாக கரண்டியாலே அப்படியே குழச்சி விட்டுடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் வாசனை, பூண்டு வாசனை எல்லாம் அந்த வெந்தயம் போட்டிருக்கோம், முக்கியமாக வெந்தயம் போட்டிருக்கோம். அதோடய ஃப்ளேவர் வந்து சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் கலக்கி விட்டுட்டேன். இப்போது நம்ம வதக்கி வச்ச வெங்காயமும் நூக்கலும் இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இதில் மிளகாத்தூள் உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். நம்ம நூக்கல் நல்லா குழஞ்சி வேகும். குழஞ்சின்னா ரொம்ப குழ குழன்னு இல்லை, நமக்கு சாப்பிட்றதுக்கு சிலவங்களுக்கு ப பல்லு இல்லாதவங்க, வயசானவங்களாம் பல்லு இல்லாதவங்களாம் மென்று சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் வேக வச்சுருக்கலாம். நம்ம வதக்கி விட்டு குக்கரில் வேக வைங்களா, நல்லா பஞ்சு போல் அப்படியே மாவாட்டம் இருக்கும். அப்படியே அந்த பல்லு இல்லாத கூட அந்த எகர்லேயே மென்று சாப்பிட்ற அளவுக்கு நல்லா மாவாட்டம் வெந்திருக்கும். இப்போ குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு சால்ட்டு, நம்ம சாம்பார்லாம் எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு மூணு நாலு விசில் கூட வேக வச்சுக்கலாம். சீக்கிரம் வெந்துடும். நான் வந்து கொஞ்சம் நல்லா குழஞ்சி வேகட்டுறதுக்காக ஒரு நாலு விசில் வைக்கிறேன். தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். கட்டியாக இருந்தால் பருப்பு அடியில் தீஞ்சிரும், குக்கரில் அடியில் தீஞ்சிரும். அதனால் தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிட்டேன். நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி நான் வந்து பருப்பு மொதல் நான் வந்து மூடி போட்டு மூடி வந்து ஒரு ஆறு ஏழு விசிலுக்கு வச்சேன். அது வீடியோ எடுத்து நானே கை தவறி கலைச்சிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. பருப்பு நான் போட்டது மட்டும்தான் வீடியோவில் வீடியோவில் தெரியும். அதனால் நான் சொல்லிட்டேன். மூடி போட்டு மூடி நல்லா ஒரு ஆறு ஏழு விசிலுக்கு நல்லா வேக வச்சுக்கிட்டேன்.
இப்போ நம்ம இப் திரும்பவும் மூடி போட்டு மூடி ஒரு நாலு விசிலுக்கு வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், குக்கர் வந்து ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சுட்டா ஸ்டீம் போயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அந்த நூக்கல்லாம் நல்லா வெந்திருக்கும். நல்லா பஞ்சாட்டம் வந்திருக்கும். நல்லா மாவாட்டம் சாப்பிட்றதுக்கு நல்லா மாவாட்டம் இருக்கும். பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நூக்கல் சாம்பார். கலக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு, சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு, சின்ன நெல்லிக்காய்னா அரை நெல்லிக்காய் இல்லை, முழு நெல்லிக்காய் தான். முழு நெல்லிக்காய் வந்து அதில் சின்ன சைஸ், அந்த சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றும் போது நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சாலும் புளி ஊற்றும் போதும் நம்ம வடிகட்டி தான் ஊற்றணும். பாருங்கள், ஒன்று ரெண்டு திப்பி அதில் இருக்கும், அந்த புளியோட திப்பி இருக்கும். வடிகட்டி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சூப்பரான நூக்கல் சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. புளி நல்லா இந்த பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ சாம்பார் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், சாம்பாருக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயமும் போட்டு தாளிச்சிருக்கேன். சாம்பாரில் ஊற்றிடலாம். தாளித்ததை ஊற்றிட்டு வெந்தயம் வந்து நம்ம பருப்பு வேக வைக்கும் போதும் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்பயும் போட்டு ஒரு நாலு தாளித்ததுனால சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கொஞ்சமாக இல்லை, நல்ல நிறமாகவே கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். சாம்பார் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும்னு விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நூல்கல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக வாசனை இப்போயே நல்லா ஃப்ளேவர் வருது பாருங்கள், கம கம கமன்னு சூப்பராக இருக்குது. லைட்டாக கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையோட நூக்கல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். எல்லாம் அந்த நூக்கல்ல நம்ம நல்லா வதக்கி விட்டு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி போடாமல் நூக்கல் சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.